எல்லாருக்கும் வணக்கங்க. கூலி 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 கிட்டத்தட்ட 3 வாரம் கழித்து கூலி அப்டேட்டை உங்ககிட்ட நான் சொல்ல போகிறேன். ஸோ உண்மையிலே நான் வந்து எதிர்பார்க்காத ஒரு அப்டேட்டு. ஸோ எத்தனை நாள் வந்து ரஜினி சார் இந்த படத்துக்காண்டி கால் ஷீட் கொடுத்துருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயம் எனக்கு இப்போ தான் தெரிஞ்சிச்சு. ஸோ உண்மையிலே வந்து நான் எக்ஸ்பெக்டே பண்ணலை. அதுவும் இல்லாமல் வந்து ரஜினி சார் வந்து இத்தனை நாள் வந்து கால் ஷீட் கொடுக்குற ஒரே படம்னா அது இந்த படம் தான். ஸோ அதுவும் இல்லாமல் இந்த படத்தில் ரஜினி சாரோட சேலரி பார்த்திங்கன்னா 280 கோடி. ஸோ இது வந்து அன்அஃபிஷியலான ஒரு நியூஸ் தான், அஃபிஷியல் கிடையாது. பட் ஆனால் வந்து நான் தேடி அலசி தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயந்தான் இது. உண்மையிலே வந்து ஆசியாவிலே அதிக சம்பளம் வாங்கி நடிக்கிற ஒரே நடிகர் ரஜினி சார் அப்படிங்கிற ஆர்டிக்கல்லாம் ரிலீஸ் ஆகிருக்கு. எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு எனக்கு தெரியல, பட் நான் படித்து பார்த்தேன். உண்மையிலே வந்து கூலி படத்தில் தான் 250 கோடி சேலரி வாங்குறாரு. ஸோ கூலி படம் சம்மந்தமானதான் ஒரு ஆர்டிக்கல் வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. அது இல்லாமல் ரஜினி சாருக்கு இந்த அளவுக்கு சேலரி இருக்கிறப்ப டைரக்டராக இருக்கிற lokesh kanagaraj சேலரி இல்லாமையா போவோம். உண்மையிலே இவருக்கும் ஹையஸ்ட் சேலரி தான், 80 கோடி சேலரி வாங்கியிருக்காரு. ஸோ இதுவும் வந்து அன்அஃபிஷியலான ஒரு விஷயந்தான், அஃபிஷியல் கிடையாது. ஸோ இது ஒரு சைடு இருந்தாலும் இந்த படம் சம்பந்தமான அப்டேட்டுகள் பார்த்திங்கன்னா அப்பப்போ வந்துக்கிட்டே தாங்க இருக்குது. முதல் ஷெடியூலில் வந்து ஹைதராபாத்தில் முடித்தாங்க. ஸோ செகண்ட் ஷெடியூலில் வந்து சென்னையில் முடித்தாங்க. சென்னையில் அதிரடி சண்டை காட்சிகள் வந்து ஷூட் பண்ணாங்க. அப்புறம் வந்து ஒரு பாடல்களும் பதிவு பண்ணாங்க. இப்படி வந்து மாற்றி மாற்றி 3 ஷெடியூலை வந்து lokesh அவர்கள் கூலி படத்துக்காண்டி கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டாப்புல. இப்போ 4வது ஷெடியூலுக்காண்டி இவங்க தேர்ந்தெடுத்த லொக்கேஷன் தான் உண்மையிலே வந்து பல பேரை வந்து ஆச்சரியப்படுத்தியிருக்கு. ஸோ பழைய படமெல்லாம் பார்த்தீங்கன்னா ரஜினி சாருக்கு வந்து துறைமுக காட்சிகள் அதிகமாக இருக்கிற ஒரு படம் வந்து கண்டிப்பாக வந்து பிளாக் பாஸ்டர் ஒரு வெற்றி படமாக தான் உருவாகிருக்கு. தீ படம் அது உண்மையிலே வந்து துறைமுகத்தை பேஸ் பண்ணி ஒரு ஹார்பரை பேஸ் பண்ணி ஏகப்பட்ட சீன்கள்லாம் இருந்துச்சு. I think வந்து நான் சரியாக சொல்கிறேன்னா தப்பாக சொல்கிறேன்னா எனக்கு தெரியல. பட் ஆனால் என் ஞாபகத்தில் இருந்தது இது மட்டும்தான். சரியாக சொல்லியிருந்தேன்னா பாராட்டுங்க, தப்பாக சொல்லியிருந்தேன்னா வான் பண்ணுங்க, ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ஒரு துறைமுக காட்சியில் திரும்பவும் ரஜினி சார் வந்து நடிக்க போகிறாங்க ஹார்பரில். எப்படி? ஹார்பரில். ஸோ ஹார்பரில் ரஜினி சார் வந்து டூயட்டாக பாட போகிறாங்க, இல்லை வந்து சோக காட்சி எடுக்க போகிறாங்களா, இல்லை காமெடியா, அப்படிலாம் யோசிக்காதீங்க. ஸோ இந்த படம் முழுக்க முழுக்க ஹார்பரில் 40 நாள் வந்து ஷூட் பண்ண போகிறாங்க. முழுக்க ஆக்ஷன் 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 மட்டும்தான். ஸோ இந்த படத்தோட ஒளிப்பதிவாளர் நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை, இருந்தாலும் சொல்கிறேன், கிறிஸ் ஆல்ரெடி வந்து விக்ரம் படத்தில் ஒர்க் பண்ணியிருக்காரு. ஸோ வெறித்தனமான ஒரு ஒளிப்பதிவாளர் தான் நான் சொல்லணும். பார்க்க அப்படியே வந்து ஹீரோ மெட்டீரியலில் இருப்பார். வில்லனாவும் வந்து இமேஜின் பண்ணி பார்க்கலாம். அந்தளவுக்கு மனுஷன் கணக்கச்சிதமாக பொருந்துவாப்புல. ஸோ அப்படி கேமராவை தூக்கி அப்படி கையில் வச்சுக்கிட்டு அப்படி நடந்தாருன்னா அர்னால்டு நேரில் பார்க்குற மாதிரியே இருக்கும். அந்தளவுக்கு உடம்ப வந்து அப்படி ஃபிட்டாக வச்சுருப்பாப்புல. ஸோ கிட்டத்தட்ட இவர் தான் கேமராமேனா அப்படின்னு சொன்னால் கூட யாராலையும் நம்ப முடியாது. அந்த அளவுக்கு பக்காவான ஒரு ஹீரோ மெட்டீரியல் ஒரு கேமராமேன் தான் கிறிஸ். ஸோ இவர் இந்த படத்தில் வந்து கேமராமேனாக ஜாயின் பண்ணியிருக்காரு. ஸோ ஆல்ரெடி வந்து lokesh kanagaraj வந்து இந்த விஷயத்தை வந்து அஃபிஷியலாகவே தெரிவிச்சிட்டாப்புல. ஸோ லோக்கியோட ரஜினி சார் வந்து கூட்டு சேர்ந்ததுனால இங்கே நிறைய பேர் வந்து இந்த படத்தை செம்மையாக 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 எதிர்பார்க்குறாங்க. அதுவும் இல்லாமல் இந்த படம் முழுக்க முழுக்க தனித்துவமான ஒரு படமாக தான் ரெடி ஆகுது. ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு ஆங்கிளில் ரஜினி சாரை நாம் வந்து பார்க்க போகிறோம். ஸோ உங்களுக்கு நல்ல ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். ரஜினி சார் வந்து நெகட்டிவ் ரோலில் நடித்து எத்தனை படம் ரிலீஸ் ஆகிருக்கு? ரொம்ப கம்மியான படம் தான். பட் அந்த நெகட்டிவ் ரோலில் ரஜினி சார் பண்ண எல்லா படமுமே வந்து பிளாக் பாஸ்டர் ஒரு வெற்றி படங்கள். ஸோ கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கடைசி அட்டம்ப்ட்னா ரஜினி சார் வந்து நெகட்டிவ் சாரில் வந்தது சந்திரமுகியில் வேட்டையன் கேரக்டரில் லக்க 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 லக்கலா ஜஸ்ட்டு வந்து 2-3 செகண்ட் தான் மனுஷன் பிரித்து மேய்ஞ்சிருப்பாப்புல. ஸோ பக்காவான ஒரு நெகட்டிவ் சாரில் இவரை பார்த்தா எப்படி இருக்கும், அது இந்த படத்தில் நடக்க போகுது. ஏன்னா இந்த படம் முழுக்க முழுக்க ரஜினி சாரோட நெகட்டிவ் சைடில் தான் வரப்போகுது. ஸோ ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு ஆங்கிளில் தான் ரஜினி சாரை லோக்கி அவர்கள் வந்து காட்ட போகிறாரு. ஏன்னா லோக்கியோட இந்த படம் முழுக்க முழுக்க ட்ரீம் ப்ராஜெக்ட்டு. ஸோ இந்த படம் இவரோட ஸ்டைலில் தான் இருக்க போகுது. கேங்ஸ்டர் மூவி. ஸோ அதிரடி சண்டை காட்சிகள் எக்கச்சக்கமாக இருக்கும். ஸோ ஏகப்பட்ட சர்ப்ரைஸ் இந்த படத்தில் வந்து கொட்டி கிடக்கு. இந்த படம் வந்து பேன் இந்தியா லெவலில் ரெடி ஆகுது. ஸோ இந்த படத்தோட பட்ஜெட் வந்து ரொம்பவே அதிகம் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 300 கோடிக்கு மேலே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் கெஸ் பண்ணுறேன். மேபி வந்து அதை விட அதிகமாக கூட இருக்கலாம். ஏன்னா ஜெயிலர் படத்தோட பட்ஜெட்டை விட இந்த படத்தோட பட்ஜெட் ரொம்ப அதிகம் அப்படின்னு வந்து சன் பிக்சர் அவங்க சைட்லேருந்து அஃபிஷியலாக வரல, அன்அஃபிஷியலான வந்து ஒரு நியூஸு. பட் ஆனால் வந்து இந்த படத்தில் வந்து காஸ்டிங்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் வந்து யார் இருக்கா, யார் யாரெல்லாம் நடிக்க போகிறா அப்படிங்கிற ஒரு நியூஸ் கூட தெரியல. ஸ்ருதிஹாசன் இந்த படத்தில் வந்து நடிக்க போகிறாங்க. மாஸ்டர் மகேந்திரன் இந்த படத்தில் வந்து நடிக்க போகிறாரு. அடுத்தது வந்து ரெஜினா இந்த படத்தில் வந்து ரெஜினாவா சம்திங் இல்லை, ரெஜினா கிடையாது, வேற ஒருத்தவங்க, அவங்க பேர் கூட தெரில, மறந்துட்டேன். அவங்க நடிக்க போகிறாங்க. ஆகாசவாணி வெப்சீரிஸில் கவினுக்கு ஜோடியாக நடிச்சிருந்தாங்களே அவங்க தான். ஸோ அவங்க தான் இந்த படத்தில் வந்து கமிட் ஆகிருக்காங்க கடைசியாக. ஸோ சத்யராஜ் இந்த படத்தில் வந்து ரஜினிகாந்துக்கு நண்பராக வராரா இல்லை வந்து வில்லனாக வராரா அப்படின்னு வந்து தெரியல. பட் ஆனால் எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் என்னென்னா, ரஜினி சார் இந்த படத்தில் வந்து ஃப்ரெண்டாக தான் வராரு அப்படிங்கிற மாதிரி தான் நான் கேள்விப்பட்டேன். பட் ஆனால் வந்து இந்த படத்தில் வில்லன் யார் அப்படிங்கிறது தான் இன்னும் யாருக்கும் தெரியாத ஒரு விஷயமா இருக்குது. நாகார்ஜுனா இந்த படத்தில் வில்லனாக கமிட் பண்ணாங்க. பட் ஆனால் வந்து ட்ரை பண்ணாங்க, ரஜினி சாரும் பேசி பார்த்தாங்க, லோகேஷ் கனகராஜும் பேசி பார்த்தாங்க. பட் நாகார்ஜுனா இந்த படத்தில் நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாப்புல. ஸோ இது சம்மந்தமான ஒரு வீடியோ நான் வந்து போட்டிருக்கேன், சேனலில் கூட இருக்குது.
விருப்பம் உள்ளவங்க பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா செக் பண்ணி பார்த்துங்க. ஸோ இந்த படத்தோட ஷூட்டிங் வந்து துறைமுகத்தில் ஹார்பரில் நடக்க போது. அந்த ஹார்பர் இருக்கிற ஊர் பார்த்தீங்கன்னா வைசாக். ஸோ இந்த வைசாக் ஊர் இருக்கிற மாநிலம் பார்த்தீங்கன்னா ஆந்திரா. ஸோ ஆந்திராவில் தான் கூலியோட 4வது ஷெடியூல் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ கிட்டத்தட்ட வந்து நான் ஸ்டாப்பாக போக போகுது. ஸோ டே நைட்டு ஒர்க் பண்ண போகிறாங்க. ஸோ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த படத்துக்காண்டி ரஜினி சார் கொடுத்துருக்க கால் ஷீட் பார்த்தீங்கன்னா 160 நாட்கள் கொடுத்துருக்காரு. ஸோ இதுதான் ரஜினி சார் ஒரு படத்துக்கு கொடுக்குற அதிக நாட்கள் கால் ஷீட் உள்ள ஒரே படம். ஸோ இந்த படத்தின் மேலே லோக்கிய சாரி ஸோ இந்த பட ஸோ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா ரஜினி சாருக்கு இந்த படத்தின் மேலே அதிக நம்பிக்கை இருக்குது. அதுக்கு முக்கிய காரணம் lokesh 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 மட்டும்தான். ஸோ lokesh இவர்களோட ட்ரீம் ப்ராஜெக்டாக இந்த படம் இருக்கிறதுனால மனுஷன் செதுக்கிட்டு இருக்காரு ஒவ்வொரு விஷயமா. ஸோ இந்த படம் சம்பந்தமான அஃபிஷியல் பஸ் லுக்கு இன்னும் நமக்கு வந்து கிடைக்கவே இல்லை. பட் ஆனால் டெஸ்ட் லுக் மட்டும்தான் வந்து lokesh அவர்கள் ரிலீஸ் பண்ணியிருந்தார். அதுவே பஸ் லுக் மாதிரி இருந்துச்சு. ரஜினி சாரோட லுக்கு உண்மையிலே வந்து வேறு மாதிரி தான் வந்து கொண்டு வந்திருக்காரு. உண்மையிலே வந்து நிறைய பேத்துக்கு இந்த படம் சம்பந்தமான ரஜினி சார் லுக்கு செம்மையாக பிடிச்சிருந்துச்சி. அதுவும் இல்லாமல் அனிருத் அவர்கள் இந்த படத்தோட மியூசிக் டைரக்டராக கமிட் ஆனோன்னே நிறைய பேர் வந்து ஜெயிலரை விட வேட்டையனோட இந்த படத்தில் வந்து இறங்கி அனிருத் வந்து மியூசிக் போட போகிறாப்புல, சம்பவம் கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அந்தளவுக்கு அனிருத்தோட மியூசிக்கு ரஜினி சாரோட படம்னாவே கொஞ்சம் எக்ஸ்பெக்டேஷன் அதிகமாக தாங்க இருக்கும். இந்த படத்தில் அது கண்டிப்பாக நடக்கும். ஸோ இந்த படத்தில் வந்து மலையாளத்துலேருந்து பகத் பாசில் அவர்கள் நடிக்க போகிறதா ஒரு பேச்சுக்கள் அடிபடிச்சு. எந்த அளவுக்கு உண்மை எந்த அளவுக்கு பொய் அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் தெரியல. பட் ஆனால் எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் என்னென்னா, வேட்டையன் படத்தில் பகத் பாசில் இருக்காப்புல, அதனால இந்த படத்தில் பகத் பாசில் இருக்க மாட்டாப்புல. ஏன்னா ஒரே கூட்டணியில் அடுத்தடுத்த படங்கள் வந்தால் மக்களுக்கு போர் அடிச்சிடும் அப்படிங்கிறதுனால பகத் பாசில் இந்த படத்துலேருந்து விலகிட்டார் அப்படிங்கிறது தான் உறுதியான ஒரு விஷயம் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். பட் ஆனால் நான் தெரிஞ்சுக்கிட்டது உண்மையாக பொய்யான்னு எனக்கே தெரியல. அதுவே செம கன்ஃபியூஸாக இருக்குது. ஓகேங்களா? So Sun picture Rajini sir திரும்பவும் ஜெயிலரில் ஏற்படுத்தின அந்த ஒரு சம்பவத்தை இந்த படத்தில் கண்டிப்பாக இவங்க வந்து ஏற்படுத்துவாங்க அப்படின்னு தான் கோலிவுட் இண்டஸ்ட்ரியில் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ வேறு மாதிரி ஒரு சம்பவத்தை தான் lokesh அவர்கள் ரஜினி சாருக்காண்டி இந்த படத்தில் பண்ண போகிறாருங்க.